அனைவருக்கும் வணக்கம் விருச்சகம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விற்சகம் ராசி கூட பொருந்த கூடிய கேட்டை நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்க போறாங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சியை அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னு அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போதான் தான் நம்ம வந்து விருச்சகம் ராசி கேட்டை நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியேட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே விருச்சகம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலப்புருஷத்தோப்படி எட்டாவது ராசியாக வருவீங்க அது மட்டுமல்லாது கேட்டை நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய விருச்சகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க இப்போ விருச்சகம் ராசியுடைய அதிபதி வந்து நம்மளுடைய செவ்வாய் பகவான்க மேலும் நம்மளுடைய கேட்டை நட்சத்திர நண்பர்கள் நான்கு பதத்து நண்பர்களுமே அதிபதி நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய விருச்சகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணிக கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த தை மாதத்துல அப்பெல்லாம் வரவிருக்கும் சனிக்கிழமைகள்ல காலையிலோ அல்லது மாலையிலயோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையும் காலையிலயோ அல்லது மாலையிலயோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்க எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் கெடுப்பலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போது நம்மளுடைய கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு சில விஷயத்தில் நீங்கள் சுயநலமாக யோசிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க ஆனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் நம்ம விஷயத்தில் மட்டும் இன்வால்வ் ஆனவோம் அப்படின்னாலே நமக்கு வந்து எந்த ஒரு பாதகமான செயல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க அதனால வந்து எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய விஷயத்தில் மட்டும் நல்லபடியாக கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு கெடுப்பல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு சிறிதளவில் வந்து மைண்ட்லெஸ்ட் ஸ்ட்ரெஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதன் காரணமாகவே ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தேவையற்ற மண்ண உழைச்சல்களை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதி பற்றிக்கிட்டு கொஞ்சம் சைலன்ட்டாக எல்லா விஷயத்துலையும் பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற டிப்ரெஷனோ அல்லது வந்து மனதில் வந்து அழுத்தமே எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயம் சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைக்கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே உங்களுடைய சொந்தக்காரங்கள் அதாவது உறவினர்கள் ஒரு சிலர் வந்து உங்கள் கிட்ட வந்து கோவமாக நடந்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அல்லது நீங்கள் இப்போ உங்களுடைய உறவினர்கள் வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிக்காத ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுடைய ரிலேஷன்ஸ் பேசுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இன்கேஸ் அவங்க வந்து உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் பேசுகிறாங்க அப்படினாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் மனதை அமைதி படுத்திகிட்டு சைலன்ட்டாக பொறுத்து போனீங்க அப்படினாலே உங்களுக்கு ஹண்ட்ரட் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாம இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுது மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆகிட்டிருக்குலாங்க அந்த மாதிரியான நண்பர்கள் வந்து குழந்தைகள் வரம் இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ளாயிருந்திருப்பீங்க இப்போது நீங்கள் வந்து இந்த தை மாதம் ஆரம்பத்திலேருந்தே முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் இந்த வருடம் முடியாததற்குள்ளே சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இயற்கை முறையிலையோ அல்லது செயற்கை முறையிலோ குழந்தைகள் வரம் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அதாவது இயற்கை முறையிலையோ அல்லது செயற்கை

வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்னு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து எதனால் வரைக்கும் கடவுள் மேலே வந்து அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த தை மாதம் ஆரம்பத்திலேருந்தே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடவுள் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருவீங்க உங்களுக்கு தெய்வத்தின் மேல வந்து நம்பிக்கை வந்து நல்லபடியாக இரு இருக்குங்க இதன் காரணமாக வந்து உங்களுக்கு எதனா ஸ்ட்ரெஸ் ஏற்படக்கூடிய தன்மை ஏற்பட்டது அப்படின்னாலும் அந்த ஸ்ட்ரெஸ் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்த்தோம் நம்ம உங்களுடைய ஃபியூச்சர் வந்து மிக சிறப்பாகவும் நல்லபடியாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உணவு உன்னதமான மாதமா உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க நீங்க ஆல்ரெடி சொத்து வாங்கி வச்சிருக்க இடத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமா ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால வந்து வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டுருந்துருக்காங்க இப்போ நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படினாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னு வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பணி ஆரம்பிப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் நீங்கள் வீடு கட்டுமானம் பணி ஆரம்பிப்பதற்கு நீங்கள் பேங்க்கில் வந்து லோனுக்காக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதிர்பார்த்தோன்னு உங்களுக்கு லோன் அமௌண்ட் ரொம்பவே சாத்தியமாக இது ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் வீட்டு பணிகளை முடிச்சுட்டு உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள் அனைவருமே வந்து வீட்டுக்கிராவசத்திற்கு கூப்பிட்டு அனைவருமே மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ சுக்கர பகவான் வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இந்த இடம் வந்து சுக்ரனுக்கு செட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செட் ஆகாது அதனால வந்து உங்களுக்கு புதிதாக ஆண் நண்பர்களோ அல்லது பெண் நண்பர்களோ கிடைக்கிறாங்க அப்படின்னாலும் நீங்க அவங்க கிட்ட எல்லா பர்சனல் விஷயங்களும் அப்படி ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எந்தெந்த விஷயங்கள சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்களை மட்டும் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் வந்து எந்த ஒரு மனசங்கடங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சகம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் சாணம் சுக பொதுஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சிலர் நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இப்போ உங்களுடைய தாய்மார்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் வந்து நல்லபடியாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கூட்டிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி நீங்க இன்ஸ்டன்டா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படினாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை பொறுத்தவரைக்கும் மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றன இந்த தை மாதத்துல வந்து நீங்க புதுசா ஒரு சொத்து வாங்குவதற்கும் இது ஒரு அற்புதமான ஆரம்ப உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன செவ்வாய் பகவான் தற்சமயம் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தானஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க அதே சமயம் வந்து இப்போ உங்களுடைய பேர்லேயோ அல்லது உங்களுடைய குடும்பத்தாரின் பேர்லேயோ வந்து புதிதாக நீங்க ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்த வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உன்னத மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு

கூடிய இடத்துலையே அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலையே வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது வந்து மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய தொல்லைகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் குருபகவான் தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய பத்தாவது விடம் சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிவிட்டு பண்ணிட்டு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுடைய தொழில வந்து நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு லாபகரமாக நடக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு வந்து ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்ப நீங்க விடாத ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்ற கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாவே கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஒரு உத்தியோகத்துல இல்லாம நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமாக போயிட்டு நீங்க ஒரு நல்ல உத்தியோகத்தில் ஜாயின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் நீங்க ஃபாரின் போயிட்டு பிஆர் ரெசிடென்ட் வாங்கிட்டு அங்கே செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க எதிர்பார்த்தோம் ஃபாரின் போயிட்டு செட்டில் ஆகுதோ அல்லது வந்து ஃபாரின் போயிட்டு ஒரு நல்ல உத்தியோகத்தில் ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த தை மாதம் ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ குரு பகவான் தன் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரேசானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக திருமண தடையினால அவதிக்குள்ளே இருக்கீங்க அதாவது எங்களுக்கு திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன அழுத்தத்தோடு இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்க விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்ல இன்கேஸ் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருக்கு அப்படின்னாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்க பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல நீங்க எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக அமைவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல ஆரம்ப உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுக்கு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஒரு சில விஷயங்களை தேவிட்ட கருத்து முதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃபை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தோன்னமா வந்து மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைக்கொடுமா அப்படின்ட்டு உறுதியாவே நம்பளால் வந்து சொல்ல முடியும்க மேலும் இப்போ நீங்க சீனியர் சர்சன் உங்களுடைய ஹெல்த்தில் இது நாள் வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த தை மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சுட்டு உங்களுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தணுமா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல ஆரம்ப உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய விருச்சகம் ராசி அன் கேட்டை நட்சத்திர சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் ஆனது கோட்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே இது வந்து யாருடைய பர்சனல் பட் சாட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாதுங்க ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட் சாட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள் அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய இந்த கோட்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட்